பதினேழு நாட்கள் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கிற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு வீடியோவை இன்றைக்கி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு இன்றைக்கி ரொம்பவே வைரலாக எல்லாருடைய சமூக வலைதளங்கள்லேயும் அது ஷேர் பண்ணப்பட்டிருந்துச்சு. குறிப்பாக ஊடகத்துலேயும் அந்த சைக்கிள் ஓட்டுற காட்சி வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த ராகுல் காந்தி அவர்கள், காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி, அந்த மு க ஸ்டாலின் அவருடைய சைக்கிள் ஓட்டுற வீடியோவை டேக் பண்ணி அவருடைய ராகுல் காந்தியுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அது என்ன பதிவுனா, எப்போது சென்னைக்கு நானும் இந்த மாதிரி உங்களோட சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவேன் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த பதிவுக்கு பதிலளித்த மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த சென்னையுடைய இதயமாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து நானும் நீங்களும் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நம்ம சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். அதோடு கூட மதிய உணவு எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு தென்னிந்திய உணவை சாப்பிட நீங்கள் வாங்க அப்படின்றதையும் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லை, ஒரு முறை இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தப்போ மு க ஸ்டாலின் அவர்களை ராகுல் காந்தி சந்திக்க வரும்போது ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, ஸ்வீட் பாக்ஸு. அப்போ அந்த ஒரு மெயின் ரோட்டில் இருக்கிற அந்த கடையில் போய் அவர் ஸ்வீட் பாக்ஸை வாங்கின காட்சியெல்லாம் அந்த டை அந்த சமயம் நாடாளுமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்துடன் அந்த சமயம் வந்து வைரலாச்சு. அந்த பதிவை வந்து இன்றைக்கி நினைப்பூட்டுற விதமாக முதலமைச்சர் அவர்கள் வந்து, நான் வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்குது, அதை வந்து நான் கொடுக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறதையும் பதிவிட்டிருந்தார். இப்படி ரெண்டு பேருடைய உரையாடலுமே இன்றைக்கி அவங்கவுங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ரொம்பவே வைரலாக இருந்தது. எல்லா செய்திகளையும் ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் வைரலாக பரவிட்டு இருந்தது. இதை வந்து ஒரு கேள்வி கேட்குற விதமாக அன்புமணி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்க ராகுல் காந்தி எப்போ சென்னையில் வந்து நீங்களும் நானும் இப்படி சைக்கிள் ஓட்டுவோம் அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் வாங்க, நம்ம சைக்கிள் ஓட்டலாம் ரெண்டு பேரும் இணைந்து அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். இதுக்கு அன்புமணி அவர்கள் என்ன சொல்லி கேட்டிருந்தாருன்னா, சைக்கிள் ஓட்டுறதுக்கு பாதை எங்கே இருக்குது, பாதையே இல்லையே அப்படின்ற ஒரு பதிலை வந்து அவர் தன்னுடைய எக்ஸல் வலைதள பக்கத்தில் போட்டிருந்தார் அன்புமணி. பாதை இல்லைன்றது சைக்கிள் ஓட்டுறதுக்கான தனி வழியே வந்து கிடையாது. இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் இது போகிற பாதையில் தான் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் எங்கே சைக்கிள் ஓட்ட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை அன்புமணி கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லை, அதோட சாலைகளும் சரியாக தரமாக இல்லையே, குண்டும் குழியுமா இருக்குது சென்னையுடைய சாலைகள், எங்கே சைக்கிள் ஓட்ட போகிறீங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியோட தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் இப்படி ஒரு பதிவை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டிருந்தார்.